ஃபுதைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலை இந்த ரியாக்கு வரைவிலக்கணம் சொல்றாங்க. முகஸ்துதி என்றா என்ன தெரியுமா? முகஸ்துதி ஷிர்குல் ஹஃபி என்றா என்ன தெரியுமா? தர்க்குல் அமல் லி அஜலின் நாஸ், மக்கள் பார்க்கறதுக்காக வேண்டி ஒரு அமலை விடுறதுக்கு பேர் ரியா என்றாங்க. மக்கள் பார்க்கிறார், இப்ப இவர் தொழ ஆரம்பிச்சா இவரை பார்த்து சொல்லுவாங்க, இவர் பெரிய இபாதத்தாளி, இவர் பெரிய சூஃபி, இவர் ஒரு தக்குவாதாரி என்று மக்கள் சொல்லுவாங்க என்ற அடிப்படையில இவர் அந்த அமலை விடுறார். மக்கள் பார்க்கறதுக்காக நாங்க அமல் செய்ய தேவையில்ல. மக்கள் பார்த்தாலும் சரி பார்க்காட்டியும் சரி அந்த இபாதத் அல்லாஹுக்காக வேண்டி செய்யப்படும் என்றா அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான். மக்கள் பார்க்கறதுக்காக வேண்டி ஒரு இபாதத்தை விடுறதுக்கு பேர், அதுக்கு பேர் முகஸ்துதி என்றாங்க. வல் அமல் லிஅஜலின் நாஸ் ஷிர்குன், மக்கள் பார்க்கறதுக்காக வேண்டி இபாதத் செய்கிறார், இதுக்கு பேர் ஷிர்க் என்று இமாம் காதி இயால் ஃபுதைல் இப்னு இயால் ரஹ்மத்துல்லாஹி அலை வரைவிலக்கணம் சொல்றாங்க.